AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள கேது பகவான், ஏழாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல சூரியன் புதன், பதினோராம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் ஆறாம் தேதி செவ்வாய் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி புதன் பாருங்கள் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் எப்படி இருக்கும் பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்கள் மாத ஆரம்பத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி வரையும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ சூரியன் பத்தாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு சமூக அந்தஸ்து கிடைக்கும், மனசில் ஒரு தைரியம் இருக்கும். அதே போல் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது வெற்றியில் முடியும். அதே போல் பாருங்கள் பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது தொழில் ரீதியாக நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஒரு சிலர் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் ஜூன் பதினைந்தாம் தேதி வரையும் பத்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அதை விட ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் யோகாதிபதி குரு பகவானோடு சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாருங்கள் குரு பகவானோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கூடவே பாருங்கள் லாபாதிபதி புதனும் அந்த இடத்துல இருக்கிறார். அதாங்க இன்னும் சிறப்பு. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முடியாத சில காரியங்கள்லாம் முடியும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளே மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள் சிம்மராசிக்காரர்கள். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னால் நடக்காத காரியங்கள்லாம் கட்டாயம் நடக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் யோகாதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும். அந்த குரு வீட்டில் பாருங்கள் தொழில்காரகன் சனி சஞ்சாரம் செய்கிறார். அந்த சனி வீட்டில் பிரம்மாண்ட ராகு, வெளிநாட்டை சொல்லக்கூடிய ராகு வந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு வெளி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும், வெளிநாட்டினரால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், வேற்று இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் புதிய வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும்.
பாருங்க, இதுக்கு முன்னால் வேலை இழந்திருந்தால் கூட, ஏன்னா இதுக்கு முன்னால் பத்தில் குரு இருந்தார், நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் பாருங்கள், உங்களுக்கு புது வேலை கிடைச்சிரும். அதுவும் நிரந்தர வேலைங்கிறது கிடைக்குங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிரந்தர வேலை கிடைக்க போதுங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் தொழில்காரகன் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது பாருங்கள், ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக வரணமையாதவர்களுக்கெல்லாம் வரன் கிடைக்க போகுது. அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளை சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுக்குங்க. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு எல்லா வகையிலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது இதுக்கு முன்னால் இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் நடக்குங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர இருக்கிறது. குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறப்போகுதுங்க. அதே போல் நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கம் இருக்க இருக்கிறது. அதே போல் ஆண் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை பாக்கியம் தரிக்க இருக்கிறது. இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க. வாழ்க்கையில் உயர் பதவி கிடைக்க இருக்கிறது. தொழில் மூலம் பாருங்கள் வளர்ச்சி கிடைக்க இருக்கிறது. இன்கிரிமெண்ட் கிடைக்க இருக்கிறது. இப்படி பல அதிர்ஷ்டங்களை சொல்லாங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது. அதுவும் இந்த மாதம் பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு இந்த மாதத்துலேருந்து குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூன் மாதத்துலேருந்து குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியனும் குருவும் சேர்க்கை லாபஸ்தானத்தில் இருப்பதனால. அதே போல் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திடீர்னு சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த மாதம் சொந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த மாதம் லாபாதிபதி பாருங்கள், புதனும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் லாபாதிபதி புதனும் லாபஸ்தானத்தில் இருப்பதனால பாருங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இந்த மாதம் முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும் சிம்மராசிக்காரர்கள். இந்த மாதம் லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜூன் மாதத்துலேருந்தே. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோடு சேர்ந்து இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறாருங்க. ஜூன் பதினைந்து தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். உங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க இந்த மாதம். அதே போல் வழக்குகள் இருந்தால் அது லாபத்தில் முடியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பத்து வருடமாக இருந்த வழக்கு பிரச்சனை கூட இனிமேல் அந்த எட்டாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வழக்கு லாபத்தில் கொடுக்கும். அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அப்போ பாருங்கள், நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்க முடியும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தெல்லாம் பரிசு கிடைக்குங்க இந்த எட்டாம் அதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது.
அப்போ பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க சிம்ம ராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் கேது பகவான் பாருங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு பாருங்கள் கேது ராசிக்குள்ளே தான் இருப்பார். உங்கள் கூட இருப்பவர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புது நபர்கள் நம்பக்கூடாது கேது ராசிக்குள்ளே இருக்கும்போது. முக்கியமாக ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்லதுங்க. உக்கர தெய்வங்களை கும்பிடுவது நல்லது. சமயபுரத்து அம்மனை கும்பிடுவது நல்லது. விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நல்லதுங்க ராசிக்குள்ளே கேது சஞ்சாரம் செய்வது. அப்போ கேது ராசிக்குள்ளே இருக்கிறவங்க ஆன்மீக தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் ஜவுளி சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கேது ராசிக்குள்ளே இருப்பது. அதே போல் சட்டம், அதாவது நீதித்துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கேது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது. அதே போல் இந்த மாதம் பாருங்கள் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது. அதே போல் மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். புது ஆபரணங்கள் எடுக்க முடியும். ஐந்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது பாருங்கள் நல்ல ஒரு தெளிவு இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். பூர்வீக சொத்து மூலம்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ஏழு குடிவன் எட்டில் இருந்து அந்த வீட்டுக்குடிவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பாருங்கள் நல்ல ஒரு நண்பர்கள், நல்ல ஒரு தொழில் பார்ட்னர்கள் இதெல்லாம் உங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். கூட்டாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு அதிர்ஷ்டமான வருடமாக எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல் இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்னும் ஒரு வருஷம் உங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாகவே நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் பாருங்கள் ரொம்ப வீக்காக இருக்கிறார். அப்போ தாய் தந்தையருக்கெல்லாம் நிறைய மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்குங்க. ஒரு நான்கைந்து மாதமாக தாய் தந்தையர்களுக்கு நிறைய குடைச்சல்களை கொடுத்துருக்கோம். அந்த நிலை இந்த மாதத்துலேருந்து மாற இருக்கிறது. அதே போல் வண்டி வாகனம் பாருங்கள் நிறைய பழுதுகள், அதே போல் சொத்து வகையில் ஒரு சில நஷ்டங்கள், இளைய சகோதரர்களால் உங்களுக்கு விரயங்கள், அதே போல் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களால் உங்களுக்கு கஷ்டங்கள், இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். அதே போல் ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கூட பாருங்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை நான்கைந்து மாதமாகவே இருக்குங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. அந்த நிலை மாற இருக்கிறது. இந்த மாதம் பாருங்கள் ஜூன் ஆறாம் தேதி முதல் பாருங்கள் செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே அமர்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே வந்த பிறகு சொத்து வகையில் தான் இப்போ ஒரு இடம் ஏதாவது இடங்கடம் வாங்குறீங்கன்னா அதில் ஏதாவது வில்லங்க இருக்கான்னு பார்த்து வாங்கணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் இந்த மாதத்துலேருந்து ஒன்றுங்க. நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த மாதம் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால.
அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் மாதம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ரெண்டு மூணு, ஜூன் ஆறு ஏழு எட்டு, ஜூன் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு, ஜூன் இருபத்தஞ்சி இருபத்தாறு, ஜூன் இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.